அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பதிமூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை வாராகி வழிபாடு. உக்கிர தெய்வங்களாக இருக்கக்கூடிய பெண் தெய்வங்களில் ஒருவராக திகழ்பவர்தான் வாராகி அம்மன். சப்த கன்னிகளில் ஒருவராக திகழக்கூடிய இந்த வாராகி அம்மனை பஞ்சமி திதியில வழிபாடு செய்யறது எவ்வளவு சிறப்பான பலனை கொடுக்குமோ அதே போல வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி நாட்கள்லையும் வழிபாடு செய்யலாம். வெள்ளிக்கிழமையில வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பண விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், உங்களுடைய தொழிலில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படிப்பட்ட இந்த வெள்ளிக்கிழமை நாளில் நினைத்தது நடக்க, வேண்டியது கிடைக்க இந்த ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை செய்யுங்க. பெண் தெய்வ வழிபாட்டிற்குரிய வெள்ளிக்கிழமையில வாராகி அம்மனை வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இந்த நாளில் வழிபட வேண்டிய நேரம் காலை ஆறு டு ஏழு, ராகு கால நேரமான பத்து முப்பதுலேருந்து பன்னிரெண்டு, மதியம் ஒன்று டு ரெண்டு, மாலை ஆறு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ள. உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ பூஜை அறையில் வாராகி அம்மனுடைய திருவுருவப்படம் சிலை வைத்திருந்தால் அதை சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு வாசனை மலர்கள் சூடிருங்க. வாராகி அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா எப்பவுமே பச்சையாக கிடைக்கக்கூடியது, அதாவது சக்கரவள்ளி கிழங்கு, பனங்கிழங்கு, அதை மாதிரி உருளைக்கிழங்கு, பீட்ரூட் கிழங்கு, கேரட் கிழங்கு, இதை மாதிரி பச்சை காய்கறிகளை வைக்கிறது. அதை போல் பார்த்தீங்க அப்படின்னா பனங்கருப்பட்டின்னு சொல்கிறோம் இல்லையா, கருப்பட்டி, பனை வெல்லம், இது மாதிரிலாம் சொல்லுவோம். அந்த பனங்கருப்பட்டி வைக்கிறது, வேக வைத்த உளுந்து, வேக வைத்த மொச்சை, மொச்சையில் தேன் கலந்து வைக்கிறது, இதெல்லாம் சிறப்பான பிரசாதங்களாக கருதப்படுது. இப்போ நான் சொன்ன பிரசாதத்தில் எதை உங்களால் ரெடி பண்ண முடியுமோ அந்த பிரசாதத்தை ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. வாராகி அம்மன் முன்னாடி ஒரு விளக்குல நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு திசையை நோக்கி தீபத்தை ஏற்றி இந்த பிரசாதத்தை வச்சுக்கோங்க. பனங்கருப்பட்டியால் செய்த உணவுகளை வைக்கிறதும் ரொம்ப நல்லது. இதெல்லாம் எனக்கு கிடைக்காதுங்க அப்படிங்கிறவங்க பனங்கள் கண்டு கண்டிப்பாக எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும். அந்த பனங்கள் கண்டை வாங்கி தாராளமாக வைக்கலாம். வச்சுட்டு வாராகி தேவி அம்மனுடைய மூல காயத்ரி மந்திரத்தை எப்பவுமே வெள்ளிக்கிழமையில மூல காயத்ரியை சொல்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஓம் ஷியாமலாயேஷ வித்மகே சூலகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத் அப்படிங்கிற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லணும். இருபத்தி ஏழு முறை சொல்லி வழிபட்டு ஒரு எலுமிச்சங்கனி எடுத்து அந்த எலுமிச்சங்கனியை இரண்டாக அறுத்து ஒரு புறம் மஞ்சளையும் ஒரு புறம் குங்குமத்தையும் தடவி வாராகி முன்னாடி வச்சிருங்க. அதாவது நீங்கள் வழிபாடெல்லாம் செய்து முடிச்சுட்டு இதை செய்யணும். செஞ்சுட்டு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி அந்த ரெண்டு பழங்களையும், அதாவது நீங்கள் ஒரு பழத்தை ரெண்டாக அறுத்து வச்சிங்கல்ல, அந்த ரெண்டு பீஸையும் எடுத்து வாராகி அம்மனை மட்டும் சுற்றி வலமிருந்து இடம் மூன்று முறை, இடமிருந்து வலம் மூன்று முறை சுற்றிட்டு அதை கொண்டு போய் கால்படாத இடத்துல போட்டுருங்க.
இன்று நீங்கள் செய்யக்கூடிய இந்த வழிபாடு ப்ளஸ் இந்த சூட்சமத்தால் நீங்கள் நினைத்த காரியம் தடையில்லாமல் நடக்குங்க. இந்த சேனலில் நிறைய வீடியோக்களை அப்லோட் பண்ண முடியல. அதனால் மகா பெரியவா ஆன்மீகம் அப்படிங்கிற யூடியூப் சேனலை ஆரம்பிச்சிருக்கிறேன். அந்த சேனல் லிங்க் இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். வருகிற பஞ்சமி வழிபாடை அந்த சேனலில் தான் நான் பதிவு செய்ய இருக்கிறேன். தவறாமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு டிஸ்கிரிப்ஷன்லாம் பார்க்க தெரியாது அப்படிங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Nine three double four six nine two zero four two இதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். இந்த சேனலுக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவை போல் மகா பெரியவா ஆன்மீகம் அப்படிங்கிற யூடியூப் சேனலுக்கு உங்கள் மேலான ஆதரவை கொடுங்க. தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.